Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா பருப்பு பொடி தான் எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்து அதை வந்து அப்படியே ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போகணும், ரொம்பலாம் சேஞ்ச் ஆன வாசனை வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. அதையும் வந்து நல்லா ட்ரையாகவே வாசனை வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. பார்த்து நிதானமாக கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு உடச்ச கடலை, இதுவும் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் போட்டு எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. இதையும் ட்ரையாக வந்து வறுத்துக்கலாம். இது கூடவே வந்து காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். தனியாக காஞ்ச மிளகா வந்து ஆட் பண்ணோம்னா அது வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா லைட்டாக வந்து ரொம்ப வந்து வறுக்க வேணாம், லைட்டாக வறுத்தா போதும். ஏன்னா நம்ம வந்து நாள் பட இதை வைப்போம், கெட்டு போக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக தான், பூச்சி அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து வறுத்து சேர்க்குறோமே. ஸோ இதையும் வந்து ட்ரை ட்ரையாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அங்கே வந்து யாழினி குட்டியே உட்காந்துட்டா இருக்காளே மேலே சமையல் மேடையில். ஸோ அப்படியே ஒன்றுனா நான் பண்ணுறதை பார்த்துக்கிட்டு எதையாவது அது இதுன்னு எடுத்துக்கிட்டு இப்படியே தான் இருந்து சூப்பராகவே இருந்தது அன்றைக்கி செய்கிறதுக்கு. இதை வறுத்தாச்சு. இதையும் ஒரு தட்டில் வந்து ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வந்து காய வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஓகே. நான் காய வைக்கல, வச்சியாக தான் இருக்குது. அதனால என்ன பண்ணேன்னா லைட்டாக இந்த கடாயில் ஹீட்டான கடாயில் போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து அது காஞ்சி வந்த மாதிரி சூப்பராகிடும். அதுக்கப்புறம் வந்து பேனில் வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கடலைப்பருப்பு வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணி அதையும் வந்து நல்லா வாசனை வர்ற வரைக்குமே வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுக்கிற கேப்பில் வந்து நான் வந்து பூண்டும் வந்து தோலோடையே நச்சு போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து நிறைய பருப்பு சேர்த்துருக்கோம். ஸோ தோலோடு அந்த பூண்டு போடும்போது தான் நமக்கு வந்து கேஸ் ப்ராப்ளம்லாம் வராது. ஸோ அது வந்து ஒரு அஞ்சு ஆறுக்கு பூண்டு எடுத்து தோலோடையே சூப்பராக நச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து நான் கொண்டை போட்டிருந்தேன், அதனால் கிளிப்பு போட்டு வந்தேன். அதான் யாழினி குட்டி பார்த்து ஒரே சிரிச்சிட்டு இருக்கா. கடலைப்பருப்பு வந்து நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ அதை தட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து அதே பேனில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது நெய் ஆட் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குமே, ரொம்ப வேண்டாம், அரை டீஸ்பூனே போதும். இப்போ வந்து நம்ம வந்து சிறுபருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் நம்ம நெய் போட்டு வறுக்கும்போது வாசனை வந்து நல்லா சூப்பராகவே இருக்கும். அந்த வாசனை வர்ற வரைக்கும் வறு வறுத்துட்டு அதையும் நம்ம வந்து ஒரு தட்டில் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம அதையும் தட்டில் வந்து மாற்றிக்கலாம். இது எல்லாமே நல்லாவே ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து அதே பேனில் திரும்ப ஒரு அரை அரை டீஸ்பூன் தான் வந்து நெய் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வந்து நச்சு வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு தோலோட, அதை அப்படியே வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வாசனை வரும். ஸோ அந்த டைம் வரைக்கும் வதக்கினா போதும். ரொம்ப வந்து தீய வச்சிடாதீங்க. வதக்கிட்டு இதையும் எடுத்துக்கலாம். இந்த பருப்பு பொடி வந்து யாழினி குட்டிக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு பிடிக்காது, அவங்களுக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகு, அரை டீஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து வறுத்தாலும் ஓகே தான், அப்படி இல்லை நம்ம இதை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சூட்லேயே போட்டாலும் அது வந்து கொஞ்சம் ஹீட் ஆகிடும். ஸோ அதனால் அது மேலேயே அப்படியே போட்டாச்சு. பருப்பு பொடி வந்து ஹோட்டலெல்லாம் கொடுப்பாங்க. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் ரொம்ப நாளாக செய்ய செய்யன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ யாழினி குட்டி வந்ததுனால செஞ்சேன். அவளுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது இது சாப்பிட்றதுக்கு. நெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் சாப்பிடுவாங்களே. இது எல்லாமே இப்போ வறுத்து வச்சுட்டேன். வறுத்து வச்சது எல்லாமே நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லாவே பவுடராக அரைக்கணும். கொஞ்சம் கூட கொர கொரப்பு இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பருப்பு குழம்பெல்லாம் வச்சுட்டு இந்த பருப்பு பொடியும் போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் டேஸ்ட் அந்த டேஸ்ட்டு பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் டேஸ்ட் பிடிக்காது. இப்போ எனக்கு இந்த டேஸ்ட் ஆனால் பிடிக்கல. ஆனால் என் த என் தங்கச்சி, அதாவது யாழினி குட்டி, அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். வேறு எதுவுமே வேணாம், இதை மட்டுமே அவ்வளோ அழகாக வச்சு சாப்பிடுவாங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஜல்லடை வச்சு ஜலிச்சிக்கணும். ஏன்னா பருப்பு பொடி நல்லா நைஸாக இருக்கணும். ஸோ அதுக்காக நான் இங்கே ஜலிச்சிட்டு இருந்தேன். உடனே யாழினி குட்டி நான் நானும் ஜலிக்கிறேன் பெரியம்மா அப்படின்னு சொல்லி கேட்டால் சரின்னு கொடுத்தேன். குழந்தைக்கு அவ்வளோ ஜலிக்க தெரியல. அப்புறம் ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கிண்டிக்கிட்டே இரு, கீழே கொஞ்சம் கொஞ்சம் விழும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஸோ அதுமாரி செஞ்சால் அதுக்கப்புறம் நானே வாங்கிக்கிட்டேன். எனக்கு வந்து இவ்வளோ குவான்டிட்டி சென்னையில் நாலு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரிலாம் போட்டிருக்கேன் இல்லையா. ஸோ இவ்வளோ செஞ்சதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஹார்லிக்ஸ் டப்பா இருக்கும். அதாவது அது வந்து ப்ரோட்டீன் பவுடர் டப்பா, க கண்ணாடி பாட்டில் தான். அது ஃபுல்லாகவே எனக்கு கிடச்சிது. அது இல்லாமல் இன்னொரு சின்ன பாட்டிலையும் எனக்கு கிடச்சிது. ஸோ இது வந்து ரொம்ப நாளுக்கு வச்சும் சாப்பிட்லாம். ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு நல்லா கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். எல்லாமே நம்ம வறுத்து தானே போட்டிருக்கோம், அதனால் நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோ பாருங்கள், இது வந்து வ ஜலிச்சதில் இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கிறத நான் எடுத்துட்டேன், அது வேண்டாம் அப்படின்ட்டு. மற்றபடி நைஸாக இருக்கிறத நான் எடுத்துட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் யாருக்காவது பருப்பு பொடி பிடிக்கும் அப்படின்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இப்படி எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இப்படி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends, bye.